ஓம் நம சிவாய. விசுவாவசு வருஷம் மார்கழி மாதம் ஐந்தாம் நாள், வாரம் சனிக்கிழமை, திதி பிரதமை, நட்சத்திரம் மூலம். திருவெம்பாவை ஐந்தாம் பாடலை பார்ப்போம். மாலறியா நான்முகனும் காணா மலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய்ப் படிறி கண் திறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோ கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டுஞ் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலமிடினும் உணராய் உணராய்கான் ஏலக்குழலி பரிசேலோர் எம்பாவாய். மாணிக்கவாசகர் ஐந்தாம் நாளான இன்று இன்னொரு தோழியை அழைக்கிறார். அந்த தோழி எத்தகையவள் என்றால், அவள் சிவபெருமானை தான் நன்றாக அறிந்தவள் போல் இனிமையாக பால் போல் பாலும் தேனும் கலந்ததைப் போல் இனிமையான சொற்களை கொண்டு பேசு பேசி, அதாவது பொய்யாக பேசி எங்களையெல்லாம் ஏமாற்றுகிறவளே வந்து கதவை திறக்க வேண்டும் என்று. அவள் அவ்வாறு என்ன பேசிவிட்டாள் என்றால், மாலரியா நான்முகனும் காணா மலையினை, அதாவது அந்த விஷ்ணு பெருமானும் நான்முகன் பிரம்மாவும் காண முடியாத அந்த மலை, எந்த மலை? சிவபெருமான், அதாவது ஆதியும் அந்தமும் காண முடியாமல் இருந்ததல்லவா, அந்த சிவபெருமானை தான் எல்லாம் அறிந்தது போலும் சிவபெருமானை நன்றாக அறிந்தவளைப் போல் பேசுகிறாயே, ஆனால் அதெல்லாம் உண்மையான பேச்சல்ல. ஏனென்றால் நம்மால் அதை அவர் சிவபெருமானை அறிந்து கொள்ள முடியாது. விஷ்ணுவுக்கும் நான்முகனுக்குமே அறிந்து கொள்ள முடியாத அந்த சிவபெருமான், ஆனால் நீ அவரை நன்றாக அறிந்தவள் போல் பேசுகிறாயே, இது பொய்தானே. அந்த சிவபெருமான் எத்தகையவர் என்றால், நாள ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான். அந்த விண்ண விண்ணவர்களாலும் அறிய முடியாது, பாதாள உலகத்தில் இருப்பவர்களாலும் அறிய முடியாது, நம்மை போன்று உலகத்தில் இருக்கிறவர்களாலும் அவருடைய பெருமைகளை அறிய முடியாது. அவர் அவ் அவ்வளவு எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்டு உயர்ந்து இருப்பவர். அத்தகைய உயர்வை உடையவர் நம்மை ஆட்கொள்ள வருகிறார். சீலமும் பாடி சிவனே சிவனே என்று அந் நம்மை ஆட்கொள்ள வரும் அந்த சிவபெருமானை நோக்கி நம் சிவனே சிவனே என்று நாங்கள் ஓலமிட்டு பாடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் நாங்கள் இவ்வளவு சத்தமாய் சிவனே சிவனே என்று பாடும் பொழுதும் அதையெல்லாம் நீ உன் காதுகளில் கேட்காமல் தூங்கிக் கொண்டிருக்கிறாயே என்று கூறுகிறார். அது ஏனென்றால் சிவபெருமான் அத்தகைய உயர்ந்தவரை நாம் பக்தி செய்து அந்த பக்தியில் ஐக்கியமாக வேண்டும் என்பதே இந்த பாடலின் பொருள். மீண்டும் பாடலை பார்ப்போம். மாலரியா நான்முகனும் காணா மலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூறு தேன் வாய்ப்படிறி கடை திறவாய். ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டுஞ் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலமிடினும் உணராய் உணராய் காண் ஏலக்குழலி பரிசேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம்.